அச்சத்தில் வாழும் கனேடிய மக்கள் கவலை வெளியிட்டுள்ள மத்திய வங்கி. கனேடிய மக்கள் செலவு குறைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக கனேடிய மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கனடாவில் வட்டி வீத குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் மக்கள் பொருளாதாரம் குறித்து சாதக நிலைப்பாட்டை வெளிப்படுத்தவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. மக்கள், குறிப்பாக வாடிக்கையாளர்கள் நிதி அழுத்தங்களை வெளிப்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் பொருளாதார அழுத்தங்கள், நெருக்கடிகள் ஏற்படக்கூடும் என்ற அடிப்படையில் மக்கள் தங்களது நிதி செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கனேடிய மத்திய வங்கியினால் வாடிக்கையாளர்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. வியாபார முயற்சிகளில் ஈடுபடுவோரும் கூடுதல் தொகையினை முதலீடு செய்ய விரும்பவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. சந்தையின் நிலைமைகள் குறித்த நிச்சயமற்ற தன்மையினை வாடிக்கையாளர்கள் வெளிப்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.